அன்பிற்கினிய சம்பத் அவர்களே, என் அருமை தம்பி பிரச்சார பீரங்கி முருகன் அவர்களே, எனக்கு முன்னால் பேசிவிட்டு அமர்ந்திருக்கின்ற பெருநகரத்துடைய மேயர் பிரியா ராஜன் அவர்களே, இறுதியாக பேச இருக்கின்ற பிரியாக்காக கைத்தட்டிய ஆண்கள் பெண்கள் உள்பட அனைத்து நிர்வாகிகளே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் தெரிந்தும் தெரியாமலும் என்னாலும் உதவியாக இருக்கின்ற இயக்கத்தின் போர்வால், எங்கெல்லாம் இயக்கத்தின் மீதும் இயக்கத்தின் உயிர் துடிப்பாக இருக்கின்ற கழகத் தலைவர் தளபதி அவர்கள் மீதும் அவதூறு என்ற வார்த்தையில் அள்ளி வீசுகின்ற போதெல்லாம் அதற்கு எதிர்முனை தாக்குதல் நடத்தி வெற்றிகரமாக இயக்கத்திற்கு வலு சேர்த்து கொண்டிருக்கின்ற கழக வீராங்கனை அன்பிற்கினிய கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி அவர்களே, நன்றி. கைத்தட்டி அவர்களுக்கும் கூக்குரலிட்டவர்களுக்கும் நன்றி. ஒரே ஒரு கருத்தோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எனக்கு முன்னால் பேசிய அன்பு தம்பி தமிழன் பிரசன்னா அவர்கள் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய பெருந்தன்மையை போற்றி புகழ்ந்து சுட்டி காட்டினார். சொல்லுவார், என்னுடைய சமுதாயம் உறங்கிக் கொண்டிருக்கின்றது, அதனால் விழித்து கொண்டு பணியாற்றுகிறேன் என்று. அந்த வகையில் உறக்கத்தை கூட தொலைத்து மனித குலத்திற்காக வாழ்ந்த மாமனிதனுடைய வார்த்தையை இங்கே எடுத்துரைத்தார். மத்திய அமைச்சர் பதவி வந்தபோது கூட பதவி ஆசை துறந்ததாக சொன்னார். அதையே அனைவரும் ஒரு பாடமாக ஏற்றுக்கொண்டு எந்த நிலை வந்தாலும் பதவியை பற்றி கவலைப்படாமல் இயக்கத்திற்காக உழைக்க வேண்டும் என்ற சபதத்தை கலைஞர் அவருடைய பிறந்த நாளிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து இல்லை, அடுத்தது யாரா என்னென்ன பேசுறாங்கன்னு அப்படியே ஒரு பதில். அடுத்து என் அன்பிற்கினிய பிரியா ராஜன் அவர்கள் பேசும்போது சொன்னார், பெண்கள் சமநிலையிலே இருக்கின்ற மேடை என்று சமநிலையோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும், முழு நிலையும் அடைய வேண்டும் என்ற ஆசை வரக்கூடாது என்பதை அவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய நோக்கு, நம்முடைய செயல், நம்முடைய செயல்பாடு அனைத்துமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகின்ற தேர்தலை நோக்கித்தான் அமைய வேண்டும். இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கும் அதிகார துஷ்பிரயோகத்திற்கும் எதிரெதிர் அணியிலே இருந்து நடைபெறுகின்ற தேர்தல். அரசியல் இயக்கங்களோடு மட்டுமல்லாமல் கள்ளத்தனத்தோடு சேர்ந்து எதிர்கொள்ளுகின்ற தேர்தல். அரசியல் கட்சிகள் துணை மாத்திரமல்லாமல் ஏஜென்சிகள் துணையோடு இடி, ஐடி, சிபிஐ போன்ற துணைகளோடு இந்த தேர்தல் களத்தை களம் காண எதிரிகள் தயாராக நின்று கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய இலக்கு களத்திலே நிற்போம், உறுதியாக நிற்போம், களமாடுவோம். மீண்டும் இரண்டாவது முறையாக கலைஞர் அவருடைய ஆட்சியை நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் தலைமையில் அமைத்து காட்டுவோம் என்ற சூழ்நிலையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.